Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதோ உனக்கான ரெட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. இந்த சாயப்பா சொல்வதை நீ கேட்டே ஆக வேண்டும் என் செல்லமே. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சுத்தி இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களோடு இருப்பதை விட விலகி இருப்பதே மேல் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் மனமும் கண்ணாடியைப் போலத்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களோடு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. புரிந்து கொண்டவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். பிறகு வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தேதான் அமைகிறது. இந்த சாயப்பா சொல்வதை மட்டும் நன்றாக கேட்டுக்கொள். ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம். இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்வின் வெற்றியாக இருக்கணும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். நீ உன்னுடைய மனசாட்சியை முழு முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதில் ஒரு பலனும் இல்லை. ஆகவே உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. ஏனென்றால் நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை, ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. ஆகவே எது உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கின்றாயோ அதைவிட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகுது என்றுதானே அர்த்தம். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்தையுமே சாதகமாக இந்த சாயப்பா உனக்கு நான் மாற்றித் தருவேன். என் செல்லப்பிள்ளையே, நீ கலங்கியது அனைத்தும் போதும். நிச்சயமாக உனக்கானதை நல்லதை செய்யத்தான் உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். சில நேரங்களில் நீ வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை நான் விடுவிக்க காத்து கொண்டிருக்கும் சமயத்தில் நீ அந்த சமயத்தில் சற்று நம்பிக்கை இழந்து விடுகிறாய். அதைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கிறேன். எப்பொழுதுமே முழு நம்பிக்கையுடன் இந்த சாயப்பாவிடம் இருந்தால் முழு வெற்றி உனக்கானது. நிச்சயமாக நான் சாதகமாக எல்லாவற்றையும் அமைத்து தருவேன். அதில் ஒரு சிறு துளி அளவு கூட உன் நம்பிக்கை குறையக்கூடாது என் செல்லமே.
வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் நிச்சயமாக. இதுவரை நீ என்னிடம் கண்ணீர் மல்க கேட்ட அனைத்தையும் உனக்கு தர காத்திருக்கிறேன். சில இடங்களில் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். உன் பாதை என்னால் தான் வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். இதோ நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்கிறேன். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதில் நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நன்றாக புரிந்து கொள். தீயது நடப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உன்னிடம் உள்ள கஷ்டங்களை தீர்த்துவிட்டு உன் கனவை உன் சாயப்பா நிஜமாக்கப் போகிறேன். அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நான் சொல்வதெல்லாம் அதுதான். நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் சாயப்பா நமக்கு வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் எண்ணிவிட வேண்டாம். நீ என்னை முழு மனதோடு நம்பி இருந்து இதில் நீ எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை தருவேன். உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவேன். ஏனென்றால் உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன் என் செல்லமே. உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே எதை பற்றியும் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். நான் சொல்வதை மட்டும் முழுமையாக கேட்டு நடந்தாலே உனக்கானது எல்லாம் நல்ல விதமாக நடக்கும். தயவு செய்து யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. அதே போலத்தான் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடி அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடலாம். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர்களுடைய எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்கக்கூறு நேரிடும் அல்லவா? ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்துக்கொள். என்னை பற்றி நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக அனைத்தும் நான் அறிவேன்.
துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை கூட நான் நன்கு அறிவேன். ஆகவே நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் என் செல்லமே. உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். இதோ ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அதுவும் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். ஆம் செல்லமே, நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். சாயப்பா, எனக்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற ஒரு தைரியத்தில்தான் நான் எல்லா விஷயத்திலும் காரியத்திலும் நான் இறங்கி அதில் வெற்றி காண முயற்சிக்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்து அந்த வெற்றி கனிகளை என் கைகளில் பறித்து எனக்கு கொடுங்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொள்கிறாய். நிச்சயமாக அதையெல்லாம் நிறைவேற்றுவேன். கலங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். வாழ்க்கையில் என்றும் கடந்து வந்த பாதைகளை சற்று நினைவு கொள். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை உணர்வாய். அந்த தருணத்தில் உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்கள் என்று புலம்புகிறாய். உன் கவலையை விடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை இந்த பிரபஞ்சத்தில் காண்பது அரிது. ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் உன் அருமையை இந்த சாயப்பா புரிய வைப்பேன். ஆகவே வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். அடுத்த நிமிடம் அது மறைந்து விடும். ஆகவே எது நடந்தாலும் ஒன்றை நினைவுகொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்க்கையில் நிம்மதியான அமைதியுடன் வாழ்வதற்கு இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.